நான் சொல்றதை கவனிச்சீங்கன்னா நான் பேசுறேன்.
சொல்லுங்க சார், பாதிரியார் நீங்க.
ஆமா, அவரவருக்கு சொந்தமான இடத்துல அவரவங்க அவங்கவுங்க தெய்வத்தை என்ன செய்யலாம், கும்பிடலாம். இது வந்து அரசியல் சாசனம் எங்களுக்கு கொடுத்திருக்கிற உரிமை, சரிங்களா?
நீங்க தானே கம்ப்ளைண்ட் என்னன்னு கேட்டீங்க, எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்டீங்க.
இது எங்களுடைய உரிமை. எங்க இடத்துல நாங்க எங்க சாமி கும்பிடுறது அது எங்க உரிமை. நீ கும்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னா எங்க உரிமை அங்க மறுக்கப்படுதுன்னு அர்த்தம்.
யாரு சொல்றாங்க?
இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவன்னு சொல்றான். இதை சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நாங்க காவல்துறையிட்ட போறோம். காவல்துறை கம்ப்ளைண்டா என்ன செய்யல, வாங்கல. ஊத்துக்குளி ஸ்டேஷன், ஊத்துக்குளி அவங்க என்ன செய்யல, எங்க கோரிக்கை இது பண்ணல.
தூத்துக்குடி.
நீ அங்க இடம் வாங்கினேன்னு கேக்குறாங்க. ஏன் கிறிஸ்தவங்க இடம் வாங்கக்கூடாதுன்னு சட்டமா? ஒரு இன்ஸ்பெக்டர் அப்படி பேசலாமா?
சரி, ஓகே.
அப்போ சரி அங்கதான் அப்படி, சரி நம்ம தாசில்தார்ட்ட போவோம்னு அங்க போனா பீஸ் மீட்டிங் பேர்ல கூப்பிட்டு வச்சு எங்களை உள்ள உட்காச்சு மிரட்டி எழுதி வாங்குறாங்க. நான் சொல்றேன்,
இப்ப இங்க நாங்க என்ன பண்ணணும்?
இப்ப மனு கொடுக்க வந்திருக்கோம் சார், முதலமைச்சர் பார்க்கணும்.
நாங்க எங்க இடத்துல வழிபாட்டு நடத்துறதுக்கு அனுமதி வேணும்.
திருப்பூர் அருகே திருச்சபை கட்டிடம் கட்ட அனுமதி வழங்க கிறிஸ்தவர்களுக்கு மறுப்பு தெரிவித்ததை அடுத்து மே 2ஆம் தேதி போதகர், வாலிபர், சிறியோர், பெரியோர் என திருச்சபை மக்கள் அனைவரும் இணைந்து சென்னை தலைமைச் செயலகத்திற்கு முன்பு அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது சென்னை தலைமைச் செயலகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மண்ணரை பகுதியை சேர்ந்தவர் போதகர் அமல்ராஜ். கிறிஸ்தவ போதகரான இவர் அதே பகுதியில் பெத்தேல் ஏஜி திருச்சபையை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் சபைக்கு சொந்த கட்டிடம் கட்டுவதற்கு கடந்த 2021ஆம் ஆண்டு ஊத்துக்குளி ரோடு சர்க்கார் பெரியபாளையம் பகுதியில் சொந்தமாக இடம் வாங்கி சுற்றுச்சுவர் கட்டுமான பணி தொடங்கிய போது ஒரு பகுதியினர் கட்டுமான பணிகளை தடுத்து நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து போதகர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்த நிலையில் அனுமதி வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் கட்டிடம் கட்ட அனுமதி வழங்க கோரி வேன் மூலமாக திருப்பூரிலிருந்து தலைமைச் செயலகத்தில் மனு கொடுக்க சென்னை வந்துள்ளனர்.
திருப்பூர் மாவட்டம் மண்ணரை பகுதியில சபை நடத்தி வர்றோம். சர்க்கார் பெரியபாளையத்துல எங்க சபைக்கு சொந்தமான இடம் இருக்கு. கிட்டத்தட்ட 20 மாத காலமா எங்களுடைய இடத்துல வழிபாடு நடத்த அனுமதி கேட்டு நாங்க போராடிட்டு இருக்கோம். அவரவருக்கு சொந்தமான இடத்துல அவரவர் விரும்பின தெய்வத்தை வழிபடலாம்னு சொல்லிட்டு அரசியல் சாசனம் எங்களுக்கான உரிமையை கொடுத்திருக்கு. ஆனா அந்த உரிமை எங்களுக்கு மறுக்கப்பட்டு இந்த 20 மாத காலமா நாங்க இந்த காரியத்திற்காக நாங்க போராடிட்டு வரோம். காவல்துறை எங்களை அடக்கி உன்னை யார் அந்த இடத்துல இடம் வாங்க சொன்னான்னு கேக்குறாங்க. கிறிஸ்தவர்கள் சொந்தமா இடம் வாங்குறது கூட உரிமை இல்லையா? ரெண்டாவது, ஊத்துக்குளி காவல் ஆய்வாளர் கேட்கும்போது நீ எதுக்கு காம்பவுண்ட் வால் கட்டுறேன்னு கேக்குற. தாசில்தார் ஆபீஸ்ல போயாவது எங்களுக்கு நியாயம் கிடைக்கும்னு போனா அங்க கட்ட பஞ்சாயத்து தான் நடக்குது. அங்க உட்கார வச்சு கல்லு மண்ணு வச்சு கட்டினாலும் கட்டடம், நீ கலெக்டர்கிட்ட அனுமதி வாங்காம காம்பவுண்ட் வால் கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. 20 மாசம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் எங்களுடைய இடத்துக்கு காம்பவுண்ட் வால் கூட கட்ட முடியல. கட்ட மாட்டோம்னு சொல்லிட்டு எங்களை மிரட்டி எழுதி வச்சிருக்காங்க. நானும் என் மனைவி மட்டும்தான் அன்னைக்கு பீஸ் மீட்டிங் போறோம். பீஸ் மீட்டிங் சமாதான பேச்சுவார்த்தைன்னு கூப்பிட்டு போய் எங்களை உட்கார வச்சு மிரட்டி எழுதி வாங்குறாங்க. அப்ப நான் கேக்குறேன், எங்களுடைய வக்கீல்கிட்ட நான் பேசிட்டு வரேன், என் லாயர்கிட்ட நான் பேசிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் எழுதி தரேன்னப்போ இல்ல இல்ல இது நீங்க எடுக்க வேண்டிய முடிவு தானே, நீங்க இதை மட்டும் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 20 மாசமா எங்க இடத்துல வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தின நபர்கள் மேல இன்னைக்கு வரைக்கும் வழக்கு பதிவு பண்ணல.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தினது அந்த ஊருடைய பஞ்சாயத்து தலைவர், அவரோடு கூட துணைத் தலைவர் எல்லாரும் சேர்ந்துதான் என்ன செஞ்சாங்கன்னா ஏற்படுத்தினாங்க.
சுயேட்சையா வெற்றி பெற்றவங்களா இல்ல யாரு?
அவர் பஞ்சாயத்து தலைவர் வந்து மதிமுக கட்சியை சேர்ந்தவர், துணைத் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர். மத சார்பற்ற கூட்டணின்னு சொல்லக்கூடிய இவர்கள் இவருடைய பிரதிநிதிகளா இருக்கக்கூடிய நபர்களாலேயே நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம். பாருங்க, எங்க இடத்துல நாங்க கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு அரசுக்கு சொந்தமான இடத்துல உடனடியா ஒரு விநாயகர் சிலையை வச்சு அதை பிரதிஷ்டை பண்ணி கிறிஸ்தவர்கள் இந்தியா விட்டு வெளியேறுங்க, இந்தியா இந்து நாடுன்னு கோஷம் எழுப்புறாங்க. இது அத்தனையும் பஞ்சாயத்து தலைவர் துணைத் தலைவருடைய முன்னணியில நடக்குது. இதே பஞ்சாயத்து தலைவருக்கு நாங்க போய் வழிபாட்டு தலம் கட்டுறதுக்கு எங்க சொந்த இடத்துல கட்ட கேட்டப்போ அவர் சொன்னதான வார்த்தை, வழிபாட்டு தலம் கட்டுவதற்கு அனுமதி கொடுக்கறதுக்கு எங்க கிட்ட அதிகாரம் இல்ல, நீங்க மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போய் கேளுங்க. அதே சமயம் அவர்கள் விநாயகர் சிலை பிரதிஷ்டை பண்றப்போ அதே பஞ்சாயத்து தலைவர் சொல்றாரு, இது நம்ம இடம், நீ வை, நீ கட்டு, எவன் வந்து கேக்குறான்னு பாத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது அப்பட்டமான அரச பயங்கரவாதம். நாங்க ஒவ்வொரு இடத்துலயும் நியாயம் கிடைக்கும் நியாயம் கிடைக்கும்னு போய் போய் இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கான நியாயம் மறுக்கப்பட்டு தான் இருக்குது.
இதனை அடுத்து போதகர், வாலிபர், சிறியோர், பெரியோர் என திருச்சபை மக்கள் அனைவரும் இணைந்து சென்னை தலைமைச் செயலகத்தில் முன்பு அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் போலீசார் அவர்களை கைது செய்து மண்டபம் ஒன்றில் தங்க வைத்துள்ளனர். இரவு முழுவதும் பல்வேறு விசாரணைகளுக்கு பிறகு மே 3ஆம் தேதி அங்கிருந்து போலீசார் அவர்களை காவல்துறை வாகனத்தின் மூலம் திருப்பூருக்கு அழைத்து வந்துள்ளனர். 2 ஆண்டுகளாக பல்வேறு தலைவர்களை சந்தித்த ஆதாரங்களை காட்டியும் அனுமதி வழங்கப்படவில்லை. இதனால் தமிழக முதலமைச்சரை சந்திக்க வாய்ப்பு கேட்ட நிலையில் திருப்பூருக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். திருப்பூர் மாவட்ட கலெக்டரிடம் அழைத்து சென்று அனுமதி வாங்கி கொடுப்பதாக கூறி போதகரையும் போராடிய சபை மக்களையும் திருப்பூருக்கு அழைத்து சென்றனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வாகனம் செல்லும் என்ற நிலையில் வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டு செல்லாமல் பாதியில் நிறுத்தி வாகனத்திலிருந்து கீழே இறங்குமாறு போலீசார் கூறியுள்ளனர். இதனால் நீதிக்காக போராடியும் எந்த பதிலும் கிடைக்காததால் தன்னுடைய குமுறல்களையும் கதறல்களையும் நடந்தவற்றை எல்லாவற்றையும் கூறி பதிவு செய்துள்ளனர். இவர்களின் தொடர் போராட்டத்திற்கு நீதி கிடைக்குமா? நீதிக்காக திருப்பூரிலிருந்து தலைமைச் செயலகத்திற்குள்ளே முதலமைச்சரை சந்திக்க விடாமல் தடுத்தது ஏன்? கிறிஸ்தவர்களின் போராட்டத்தின் அழுகுரல் சத்தம் முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படுமா? முதலமைச்சரின் பதிலால் கிறிஸ்தவர்களுக்கு நீதி கிடைக்குமா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு ஏற்படுத்தி தருவதாக வாக்குறுதி கூறி எங்களை திருப்பூர் மாவட்டத்துக்கு அழைத்து வந்ததான காவல்துறை இப்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு எங்களை அழைத்து செல்லாமல் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு இடத்திலே வாகனத்தை நிறுத்தி எங்களை இறங்கும்படியாக கட்டாயப்படுத்துகிறார்கள். காவல்துறை பெண்களை அடித்து, சிறு குழந்தைகளை உதைத்து மிகப்பெரிய காட்டுமிராண்டித்தனமான காரியங்களை செய்கிறார்கள். முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியதான காவல்துறை சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை பறிக்கிறதிலும் சிறுபான்மை மக்களை அடக்கி ஒடுக்குகிறதிலும் மிக தீவிரமாய் செயல்பட்டு வருகிறதை நாங்கள் அனுபவித்து வருகிறோம்.
கீழே வரமாட்டாங்க சார். எதா இருந்தாலும் இப்படியே பேசுங்க, கீழே வரமாட்டாங்க.
சார், நாங்கள் அரசுக்கு வச்ச ஒரு கோரிக்கை மாத்திரம் நிறைவேற்றுறீங்களா? தயவு செஞ்சு சொல்கிறோம் சார்.
எங்களுக்குரிய நீதி கிடைக்கல.
நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு இடம் வாங்கியிருக்கிறோம், அங்கே வழிபாடு நடத்தணும்னு கேட்குறோம். இதில் எந்த வகையில் சட்டவிரோதம்?
நம்ம பேசுறத காது கொடுத்து கேட்க மாட்டாங்க.
நம்ம போகலாம், நம்ம வீட்டுக்கு போய் ஏதாவது பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம்.
இல்ல, இவங்களுக்கு ஏதாவது ஒரு பாடம் கற்பிக்காம நம்ம போக கூடாது.
மேரி இரு, நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம நம்பி நிறைய குழந்தைங்கள் இருக்காங்க, லேடிஸ் இருக்காங்க, நம்ம பார்த்துக்குவோம் சரியா?
இல்ல
இவங்க
இல்ல,
பாஸ்டர், அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க பாஸ்டர், வேணாம் பாஸ்டர், கம்முனு இருங்க பாஸ்டர்.
இவங்க செத்தா நீதி செய்வாங்க, செத்தா செய்வீங்க.
நாங்க இருக்கோம் பாஸ்டர், ஏங்க பாஸ்டர் இப்படி சொல்றீங்க?
கலரமேட்ல வந்து அனுமதி லெட்டரை வச்சு வாங்கிக்கோம்பீங்க. கண்டிப்பா சொல்றேன். எவ்வளவு தூரம் நம்பி கூட்டிட்டு வந்து கழுத்தா இருக்கிறீங்க உயிரோட வச்சு.
சென்னை போலீஸ்
இருக்காங்கடா, பாக்குறாங்கல்ல, போகட்டும். அவங்க சென்னையில காலை வைக்க மாட்டாங்க, வருவாங்க, இங்கதான் வருவாங்க திரும்ப.
வேணாவா?
கலெக்டர் இங்க வரணும், ஒரு வரணும்.
போடுக்கா, அந்த கீழே போடு.
எல்லாத்துக்கும் கலெக்டர் தானே, எங்களுக்கும் அவர் தானே கலெக்டர். வரட்டும் வரட்டும்.
இரு, அமைதியா இரு.
நீதியை கேட்டா ஆள் வச்சு மிரட்டுறது. எவ்வளவு தூரம் பண்றீங்க எல்லாரும். நீங்க தான் ஒண்ணு சொன்னா செய்ய மாட்டீங்க, ஆனா நான் சொன்னா செய்வோம். சென்னையில இருந்து நம்பி வாக்கு கொடுத்து நீங்க போங்க, உங்களுக்கு அங்க கலெக்டர் பேசுவாரு, மாற்றிடம் கொடுப்பாருன்னு சொல்லி சென்னையில இருக்க உயர் அதிகாரிகள் எல்லாம் எங்களுக்கு வாக்கு கொடுத்து 15 போலீஸ்காரங்களோட எங்களை அனுப்பி வச்சுட்டு நடு ரோட்ல இறங்குன்ட்டு வலுக்கட்டாயம் பண்றாங்க.
படுவதாக சக்கார் பெரியபாளையம் திருச்சபை பிரச்சனை தொடர்பாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சரை சந்தித்து கோரிக்கைகளை அவரிடத்தில் கொடுக்கும்படியாக சென்னை கடந்து சென்றதான எங்களை சென்னை காவல்துறை கைது செய்து எங்களை திரும்ப திருப்பூர் மாவட்டத்திலேயே கொண்டு வந்து விட்டுவிட்டார்கள். இங்கே மாவட்ட ஆட்சியரை சந்தித்து பேசுவதற்கு ஏற்பாடு செய்வதாக கூறி இங்கே வந்ததற்கு பிறகு வீடுகளுக்கு கலைந்து செல்லும்படியாக கூறினார்கள். ஆனால் எங்கள் கோரிக்கைகள் நிறைவேறுகிற வரை நாங்கள் வீடுகளுக்கு கலைந்து செல்லப் போவது இல்லை. இப்போதும் இந்த பிரச்சனை 2 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு செல்லுமானால் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதை சபை மக்களாகிய நாங்கள் நம்புகிறோம். அந்த ஒரே காரியத்திற்காக தான்
சரி, நீ பேசுங்க பாஸ், நான் அனுப்பிவிடுறேன்.
அந்த ஒரே காரியத்திற்காக அந்த மாண்புமிகு முதலமைச்சரை பார்க்கும்போது எங்கள் பிரச்சனை தீரும் என்கிற ஒரே காரணத்திற்காக நாங்கள் சென்னை சென்றோம். இப்போதும் நாங்கள் திரும்ப பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கு வைக்கிறதான கோரிக்கை, கிறிஸ்தவ மக்களுக்கும் சபை தலைவர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் வைக்கக்கூடியதான ஒரு கோரிக்கை, எங்களுடைய பிரச்சனையை முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லுங்கள். இது முதலமைச்சருடைய கவனத்திற்கு செல்லுகிற வரைக்கும் இந்த காரியத்தை நீங்கள் பகிருங்கள். மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு சென்று அவர் இந்த பிரச்சனையில தலையிட்டால் நிச்சயம் சிறுபான்மை கிறிஸ்தவ மக்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக நாங்கள் நம்புகிறோம். தமிழ்நாடு காவல்துறைக்கு நாங்கள் வைக்கக்கூடியதான கோரிக்கை, எங்களை தயவு செய்து நீங்கள் கட்டாயப்படுத்தி அடைத்து வைப்பதோ கைது செய்வதையோ விட்டுவிட்டு எங்களை முதலமைச்சரை பார்க்க அனுமதிக்கும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு எங்கள் கோரிக்கை செல்லுமானால், அவருடைய கவனத்திற்கு இந்த பிரச்சனை செல்லுமானால் நிச்சயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். தயவாய் இந்த பிரச்சனை முதலமைச்சருடைய கவனத்திற்கு செல்லுகிற வரை நீங்கள் பகிர உங்களை அன்போடு கூட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் வந்து சொந்த இடம் வாங்கி அந்த இடத்துல ஒரு ஜெப வீட்டை கட்டி நாங்கள் எங்கள் கடவுளை ஆராதிக்கும் போது அதுக்கு எந்த அனுமதியும் தர்றதில்ல. இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த நேரத்தில் எல்லாருமே கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கிறோம். அமல்ராஜ் பாஸ் வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
இறக்கி விடுவாங்கன்னு வேற சொல்றாங்க, என்னன்னு தெரியல. நல்லது நடக்குங்க பாருங்க. சால்வையெல்லாம் கூட வாங்கிட்டு வந்திருக்கோம், அவங்களுக்கும் போடணும், நம்ம கலெக்டருக்கும் போடணும்னே வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆனா இதெல்லாம் இல்லாம இருக்கும்போது பெரிய ஏமாற்றமா எங்களுக்கு இருக்கு. எவ்வளவுதான் ஏமாற்றப்படுவோம்னு தெரியல. எங்களுக்கு நடக்கிற அநீதிக்கு நீங்க உதவியா நில்லுங்க, அதை தான் நாங்கள் கேட்குறோம். இதுக்கு மேலேயும் மீறி போகும்போது நாங்களும் வந்து வேற வழி இல்லாம உண்ணாவிரதம்.
கலெக்டர் அவர்கள் இதற்கான ஒரு தீர்வு உண்டாக பேச்சுவார்த்தை நடத்தி தடைபட்டிருக்கிற தேவாலயங்களை, அந்த ஜெப கூட்டங்களை தொடர்ந்து நடக்க அனுமதி அளிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் தொடர் போராட்டங்களை திருப்பூர் மாவட்டம் சந்தித்து கொண்டே இருக்கும்.
திருப்பூர் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற திருச்சபைக்கு நீதி கிடைக்க வழிவகை செய்யப்பட வேண்டும்.
அமல்ராஜ் அவர்கள் திருப்பூர் மாவட்டத்தின் ஆட்சியாளர்கள் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் அனைவரிடத்திலும் தனது தரப்பு நியாயத்தை எடுத்துச் சொல்லியும் அங்கே மத சுதந்திரம், மத வழிபாட்டுக்கு உரிய அனுமதி தரப்படவில்லை. இது சமூக நீதி மறுப்பாகவே பார்க்கப்படுகிறது. தமிழக முதல்வர் அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கும்படியாக அமைதியான வழியிலே மனு கொடுக்க வந்த இடத்திலே முதல்வரை பார்க்க முடியாத சூழ்நிலையில் முதல்வருக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய அதிகாரிகளை சந்திக்க ஏற்பட்ட நேரத்திலே காவல்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 45 திருச்சபை விசுவாசிகளை அவர்கள் கைது செய்து ஒரு மண்டபத்திலே வைத்திருந்தார்கள். தொடர்ந்து விடிய விடிய சென்னையிலே இருக்கக்கூடிய மற்றும் செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிறிஸ்துவ போதகர்களும் இரவு விடிய விடிய அவர்களோடு கூட நாங்கள் இருந்து உயர் காவல்துறை அதிகாரிகளிடத்திலே பேசினோம். தொலைபேசியின் வாயிலாக திருப்பூர் மாவட்டத்தினுடைய துணை ஆட்சியாளர்களிடத்திலும் பேசினோம். அன்றைக்கு துணை ஆட்சியாளர் அவர்கள், நீங்கள் திருப்பூர் மாவட்டத்துக்கு வாருங்கள், ஆட்சியரிடத்திலே கலந்து பேசி உங்களுக்கு நியாயமான உரிமையை பெற்றுத் தருவோம் என்று சொன்னதின் பேரில் அமைதியான முறையில் 45 விசுவாச குடும்பத்தினர் காவல்துறை அனுமதியோடு காவல்துறை வாகனத்திலே அவர்கள் திருப்பூருக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். அங்கே திருப்பூர் மாவட்ட ஆட்சியாளர் எங்களை நேரடியாக வரவழைத்து எங்களுடைய உரிமையை பெற்று தருவார் என்று நம்பிக்கையோடு கடந்து போன பொழுது அங்கே அவர்களுக்கு உரிய மரியாதையும் உரிமையும் வழங்கப்படவில்லை. இதை அறிந்து அனைத்து கிறிஸ்தவ தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு சென்னையிலே நாங்கள் ஒன்று கூடி இதை குறித்து மேலும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் சிறுபான்மை ஆணைய அமைச்சருக்கும் சிறுபான்மை நலத்துறைக்கும் நாங்கள் இதை தெரிவிப்பதற்காக ஆலோசனை கூட்டம் நடந்தது.
எங்கள் எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்திலும் கிறிஸ்துவ மக்கள் விடுதலையோடு ஆராதிக்க எங்களுக்கு மத சுதந்திரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதை வருகிற நாட்கள்ல தமிழக முதல்வருடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு செல்ல இருக்கிறோம். ஆகிய ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற கிறிஸ்துவர்கள், அமைப்பு, இயக்கங்கள், பலவிதமான பேராயங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கிறிஸ்துவத்துக்காக ஒரே தளத்திலிருந்து உரிமை குரல் கொடுப்போம். நம் உரிமையை மீட்டெடுப்போம். நிச்சயமாக நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் தமிழகத்திலே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்.